ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எழுந்து விட்டாயா? இன்று உனக்கு மிகவும் நல்ல நாள். நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கவே உன் வீட்டிற்கு நானே வந்துள்ளேன். என்னை உள்ளே அழைப்பாயா தங்கமே? அப்படி அழைத்தால் இதை முழுமையாக கேட்டுவிடும். உனக்காகவே நீ விரும்பிய வாழ்க்கையை வாழவே நான் உன்னோடு வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் தருணமும் நேரமும் இப்பொழுது கூடி வந்துவிட்டது. உனக்கான வேலையை எடுத்துக்கொண்ட நான் இப்பொழுது அதைவிட சிறப்பான வேலையை வாங்கி தரப் போகின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. இது நீ என்னை அறிந்து கொள்வதற்கான நேரம். சரியாக பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள் தங்கமே. மற்றதை நான் உனக்கு தரவிருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் அவர்களின் ஆசையை நிறைவேற்றி அவர்களின் பக்தியையும் அதிகப்படுத்துவதுடன் என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் அவரிடம் ஒப்படைப்பேன். அத்துணை ஆசைகளையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். சில உறவுகள் உன்னை விட்டு விலகிவிட்டது, உன்னை உதறிவிட்டது என்றே நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உறவுகள் உதறிவிடும் நேரத்தில் உனக்கு உறுதுணையாக இருப்பது நான் மட்டுமே. நாடி வந்தவரை நல்வாழ்வு வாழ வைப்பதுதான் என்னுடைய வேலை. காலத்தின் கட்டாயத்தால் நீ சில பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். ஆனால் உன்னுடைய நிலையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். அத்த ஒரு நொடி இப்பொழுது வந்துவிட்டது. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். எப்பொழுதும் இப்படியே சொல்கிறீர்கள், ஆனால் எனக்கென நல்லது எதுவுமே நடந்ததில்லையே அப்பா என்று கலங்குகின்றாயா? நிச்சயமாக இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உண்மையான பக்தியுடன் இரு கைகளை நீட்டி என்னை அழைத்தால் நான் உடனேயே உனக்குள் வந்து விடுவேன். இரவு பகல் பாராமல் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். ஏழு கடல் தாண்டி வசித்து வந்தாலும் நீ என்ன செய்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த பரந்த உலகத்தில் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். இப்பொழுது உன் இல்லத்திற்கும் வந்துவிட்டேன். இனி உன்னுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள், லட்சியங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். என்னை முழுமையாக நம்பியவரை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்பது உனக்கே நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை குறைகளையும் தீர்க்க குகனாக வருவேன்.
உன் மனதில் இருக்கும் வலிகளை தீர்க்க வடிவேலனாக வருவேன். உனக்கு அன்பையும் அருளையும் அள்ளி கொடுக்க ஆறுமுகனாக வருவேன். இனி எப்பொழுதும் உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன் என் கண்மணியே. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு சரியான பரிசை வழங்குவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.